மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் உலக மக்கள் தொகை விழிப்புணர்வு பேரணி திருப்பூரில் நடைபெற்றது. 1987ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி அன்று உலக மக்கள் தொகை 500 கோடியை கடந்தது. மக்கள் தொகை பெருக்கத்தின் அபாயத்தை மக்களுக்கு உணர்த்தும் வகையில் ஜூலை 11ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் உலக மக்கள் தொகை தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்தும் விதமாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் மாவட்ட குடும்ப நல செயலகம் சார்பில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் இணைந்து பேரணியாக சென்றனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் உலக மக்கள் தொகை விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்று பேரணியை துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய பேரணி தென்னம்பாளையம் மாநகராட்சி பள்ளிக்கு வந்து நிறைவடைந்தது. இந்த பேரணியின் போது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தும் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி கோஷமிட்டு ஊர்வலமாக மாணவர்கள் சென்றனர்.